சபாஸ், சரியான போட்டி. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நடிகர் rajinikanth அவர்களுக்கும் அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கும் பெரிய வாக்குவாதம் ஒன்று போயிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கலைஞர் ஒரு தாய் அப்படின்ற புத்தக வெளியீட்டு விழால நடிகர் rajinikanth அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு பேசினாரு. அவர் கலந்துக்கிட்டு காமெடியா பேசின ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறி இருக்குங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எப்பயுமே ஒரு ஸ்கூல்ல டீச்சருக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, பழைய ஸ்டூடெண்ட்ஸை சமாளிக்கிறது தான் பெரிய கஷ்டம். அந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல ரேங்க்கும் எடுத்துருவாங்க, அந்த கிளாஸை விட்டும் போக மாட்டாங்க, அங்கேயே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க. இந்த மாதிரி பழைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து சமாளிக்கிறது தான் டீச்சருக்கு பெரிய கஷ்டமே. அது மாதிரி தான் இங்கேயும் நிறைய பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி அங்கே உள்ள சீனியர் லீடர்ஸை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி rajinikanth அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக மட்டும் அவர் பேசிட்டு விடலைங்க, அமைச்சர் துரைமுருகன் அவர்களை டைரக்டா வந்து அட்டாக் பண்ணியிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அதுவும் துரைமுருகன் ஒருத்தர் இருக்காருப்பா, அவர் பயங்கரமான ஆளு, இவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, கலைஞர் கருணாநிதி அவர்களோட கண்ணுலயே கையை விட்டு ஆட்டினவர் தான் இவர். இவரை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட போய் ஏதாவது ஒரு விஷயம் செய்யறேன்னு சொன்னா இவர் சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்வாரு. ஆனா அந்த சந்தோஷம் அப்படின்ற வார்த்தைக்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் வந்து இருக்கும். இவர் என்ன சொல்றாரு அப்படின்றத யாருனாலையும் புரிஞ்சுக்க முடியாது, இவர்னால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லி இந்த மாதிரி இவரை பத்தி பேசிட்டு கடைசியில தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து நீங்க கிரேட் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாருங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரஜினி அவர்கள் சொன்ன உடனே இந்த ஒரு விஷயத்தை கேட்டு அங்க அரங்கத்துல உட்கார்ந்திருந்தவங்க எல்லாருமே பயங்கரமா விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டு அமைச்சர் துரைமுருகன் அவர்களே சிரிச்சிட்டாருன்னா பாருங்களேன். இப்ப இந்த ஒரு விஷயம் இதோட நிக்காம அடுத்து இந்த ஒரு விஷயத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து பதிலடி கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சுங்க. செய்தியாளர் சந்திப்புல ஒரு செய்தியாளர் வந்து இதை பத்தி கேள்வி வந்து கேட்டிருப்பாரு. ரஜினி அவர்கள் வந்து உங்களை பழைய ஸ்டூடெண்ட் சொல்லிட்டாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நானும் அதே மாதிரிதான் வந்து கேட்கிறேன், நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து வாய்ப்புக்காண்டி போராடிட்டு இருக்காங்க, இப்படி இருக்கும்போது பல்லு போனவங்க, வயசானவங்க, தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து எதுக்கு நடிக்கணும், இவங்கெல்லாம் வந்து நடிக்கிறனால தான் நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி துரைமுருகன் அவர்கள் வந்து பேசிட்டாருங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. rajinikanth அவர்கள் பேசினதையும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பேசினதையும் கம்பேர் பண்ணி சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கு தான் ரஜினி அவர்களை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா தலைவரே, நீங்க பாட்டுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா வந்தோமா பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருமா? நீங்க வந்து அந்த விஷயத்த ஜாலியா தான் வந்து சொன்னீங்க, ஜாலியா ஃபன்னா ஒரு சில விஷயங்களை வந்து பேசணும்னு சொல்லி பேசுனீங்க. அதுக்கு வந்து அரங்கத்துல உள்ள எல்லாருமே சிரிச்சாங்க, ஏன் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கூட வந்து சிரிச்சாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்த ஃபன்னா எடுத்துக்காம இப்ப பாத்தீங்களா, இதுக்கு தேவையான பதிலடி நீங்க வந்து சந்திக்கிறீங்க. இதனாலதான் அரசியலை பத்தி அளவா பேசணும்னு சொல்றது. வந்தமா நிகழ்ச்சி அட்டன் பண்ணோமா போனோமான்றத இந்த மாதிரி பிரச்சனை வருமா? ஏன் தேவையில்லாம இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறீங்கன்னு சொல்லி ரஜினி அவர்களை தான் இந்த ஒரு விஷயத்துல நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.